அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணுற வேலைவாய்ப்பு எல்லாருமே அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று, நம்ம பெரும்பாலும் அப்ளை பண்ணுற வீடியோ எல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் இருக்காது, எக்ஸாம் இருக்காது. அந்த மாதிரி எளிமையாக போனோடனே ஒரு ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை அதிலிருந்து வெளியாகக்கூடிய பல வேலைவாய்ப்புகள் இருக்குது. இது குறித்த டீட்டெயில் அப்ளிகேஷன் ஃபார்மையும் இதனுடைய பிடிஎஃப்பையும் நான் வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன போஸ்ட்டுனா, ஆய்வக நுட்புணர் நிலை 2. இதுக்கு 2 போஸ்ட் இருக்குது. சம்பளம் எவ்வளோன்னா 15,000 ரூபாய் தொகுப்பூதியம் வழங்குறாங்க. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு காலேஜில் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அல்லது பயோ கெமிஸ்ட்ரி அதில் படிச்சிருக்கணும். அதே மாதிரி மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் பட்டயப்படி படிச்சிருக்கணும். இது ரெண்டு தான் அதுக்கு தகுதி. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை 3 தான் லாஸ்ட் டேட்டு. இது ஒரு பணியிடம். அப்புறம் என்ன அப்படின்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குவாலிட்டி அஷூரன்ஸ் ப்ரோக்ராம். இதுக்கு என்ன போஸ்ட்டு அப்படின்னா program cum administrative assistant post. ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. 18,000 சம்பளம். இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதில் MS office package 1 year experience இருக்கணும். மேனேஜிங் ஆஃபீஸு அண்டு வந்து health program, national rural health mission இதில் ஒர்க் பண்ண நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி அஷூரன்ஸ் ப்ரோக்ராம்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டண்ட்டில் ஒரு போஸ்ட் இருக்குது. இது சம்பளம் எவ்வளோனா 40,000 தராங்க. இதுக்கு வந்து என்னென்னா அந்த மாதிரி dental, AYUSH, nursing, social science, life science graduate ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பிஜியும் முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி கோஆர்டினேட்டர், அது ஒரு போஸ்ட் இருக்குது. 25,000 ரூபா சம்பளம் தராங்க. எம்சிஏ, பிஇ, பிடெக் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். அடுத்து ஐடி கோஆர்டினேட்டு சம்பளம் அதுக்கு 21,000 தான். அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்ட்டு 2 போஸ்ட் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கணும் அல்லது பிசிஏ முடிச்சிருக்கணும். டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன் முடிச்சிருக்கணும். சம்பளம் எவ்வளோன்னா அதுக்கு 13,500 தராங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பிளாக் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் 2 போஸ்ட் இருக்குது. சம்பளம் எவ்வளோன்னா 16,000 சம்பளம் தராங்க. பிகாம் முடிச்சிருக்கணும் அல்லது பிஏ முடிச்சிருக்கணும். இது மட்டும்தான். அடுத்து பார்த்திங்கன்னா அசிஸ்டண்ட் கம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. 13,500 சம்பளம் தராங்க. ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கலாம், கூட சேர்த்து டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கணும் வித் இன் எம்எஸ் ஆஃபீஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டு, அதில் பார்த்தீங்க அப்படின்னா 13,000 ரூபா சம்பளம். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ளஸ்ஸு வந்து பேச்சுலர் டிகிரி இன் ஃபிசியோதெரபி முடிச்சிருக்கணும்.
அதோடு சேர்த்து 2 வருஷம் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ அதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோலஜிஸ்ட் is speech therapist. So இதுக்கு சம்பளம் எவ்வளவு? 23 ரூபா சம்பளம். Must pass HSC with physics, chemistry, botany and zoology இதில் முடிச்சிருக்கணும். 1 இயர் ஒர்க் பண்ணியிருக்கணும். அடுத்து லேப் டெக்னீஷியன், சம்பளம் வந்து 13,000 சம்பளம். கிரேடு 3 டிப்ளமோ முடிச்சிருக்கணும். Diploma or bachelor degree in medical laboratory technician முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரேடியோகிராஃபர் போஸ்ட் 2 போஸ்ட் இருக்குது. அது சம்பளம் எவ்வளோன்னா 13,300 ரூபா சம்பளம். பிஎஸ்சி படிச்சிருக்கணும் ரேடியோகிராஃபியில். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வந்து ஜூலை 3 தான் லாஸ்ட் டேட்டு. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட் ஸ்டாஃபு மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 போஸ்ட் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். இதுக்கு வந்து எட்டாவது பாஸ் ஃபெயில் இருந்தால் போதும். சம்பளம் 8,500 சம்பளம் தராங்க. அடுத்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரு, அதுக்கு பார்த்தீங்கன்னா 12 போஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து 8th pass fail இருந்தால் போதும். அடுத்து சானிட்டரி ஒர்க்கரு செக்யூரிட்டி இந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8 போஸ்ட் இருக்குது. மொத்தம் 31 போஸ்ட் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். சம்பளம் வந்து 8,500 ரூபாய் இதுக்கு சம்பளம். இது அப்ளை பண்ணுற லிங்க்கு இதுதான். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாஃப் நர்ஸு, அப்புறம் mid level health care provider இந்த போஸ்ட்டு சம்பளம் வந்து மொத்தம் 8 போஸ்ட் இருக்குது. 18,500 ரூபா சம்பளம் தராங்க. நர்சிங் முடிச்சிருக்கணும். அப்புறம் வந்து தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு நர்சிங் காலேஜில் வந்து அவங்க வந்து அந்த அதில் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து என்னுடைய இது. இந்த எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ஜூலை 3 தான் இது. ஸோ நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் டவுன்லோடு பண்ணி அதில் உங்கள் 10th 12th degree certificate இதெல்லாம் வச்சு உங்களை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். இது எல்லாமே நீங்கள் கூட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த ஹோல் டேட்டா எல்லாமே ப்ராப்பராக இருக்கணும். அந்த படிவங்களை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண தேவையில்லை, நானே கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டவங்க tiruppur.nic.in போனோன்னா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். எல்லா டாக்குமெண்ட்லேயும் கீழே செல்ஃப் அட்டஸ்டட்னு போட்டு உங்கள் சைன் போட்டிருக்கணும். இதை நீங்கள் வந்து நம்மளுடைய ஜூலை 3ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அனுப்பிடணும். இதுதான் வந்து இது. அந்த அனுப்பக்கூடிய அட்ரஸ் என்ன அப்படின்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் அப்படின்னு போட்டு பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர், இந்த நீங்கள் அனுப்பிச்சிடணும். இதுதான் இது. ஸோ இந்த எல்லா டாக்குமெண்ட்டோட இந்த ஃபார்ம் நான் கீழே கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.